நகைச்சுவையும் புத்திசாலித்தனமும் ஒருங்கே கலந்த தெனாலிராமன் கதைகள் அனைவருக்கும் பிடித்தவையே. அவரது கதைகள் நமக்கு சிந்திக்க வைக்கும் புத்தி கூர்மையையும் நகைச்சுவையையும் தருகின்றன. இப்போது ஒரு சுவாரஸ்யமான தெனாலிராமன் கதையை கேட்போம் வாருங்கள். அதிசய குதிரை. கிருஷ்ணதேவராயரின் படைகளுள் குதிரைப்படையும் ஒன்று. குதிரைப்படையும் வலிமையுள்ளதாக இருந்தது. சண்டையில்லாத காலங்களில் குதிரைகளை பராமரிக்க மந்திரிகளில் ஒருவர் ஒரு யோசனை கூறினார். அதாவது, ஒரு வீட்டிற்கு ஒரு குதிரையையும் அதற்கு தீனி போடுவதற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையையும் கொடுக்கப்பட்டு வந்தது. அத்தொகையை பெற்றுக்கொண்டு குதிரையை நன்கு ஊட்டமளித்து வளர்த்தனர். அதேபோல் தெனாலிராமனுக்கும் ஒரு குதிரை கொடுக்கப்பட்டது. ஆனால் தெனாலிராமனோ ஒரு சிறிய கொட்டகையில் குதிரையை அடைத்து வைத்து புல் போடுவதற்கு மட்டுமே ஒரு சிறிய துவாரம் விட்டு வைத்தான். அந்த துவாரத்தின் வழியாக புல்லை நீட்டியவுடன் குதிரை வெடுக்கென வாயால் கவ்விக்கொள்ளும். மிகவும் சிறிதளவு புல் மட்டுமே தினமும் போட்டு வந்தான். அதனால் அக்குதிரை எலும்பும் தோலுமாக நோஞ்சானாக இருந்தது. குதிரைக்கு தீனி வாங்கி போடும் பணத்தில் தெனாலிராமன் நன்கு உண்டு கொழுத்திருந்தான். ஒரு நாள் குதிரைகள் எப்படி இருக்கின்றன என்று காண அனைவருக்கும் செய்தி அனுப்பி குதிரைகளை அரண்மனைக்கு அழைத்து வர உத்தரவிட்டார் மன்னர். அதன்படி குதிரைகள் அனைத்தும் அரண்மனைக்கு கொண்டு வரப்பட்டன. மன்னர் குதிரைகளை பார்வையிட்டார். குதிரைகள் அனைத்தும் மிக திருப்திகரமாக இருந்ததால் மன்னர் மகிழ்ச்சி அடைந்தார். அங்கிருந்த தெனாலிராமனை அழைத்து, உன் குதிரையை ஏன் கொண்டு வரவில்லை என மன்னர் கேட்டார். அதற்கு தெனாலிராமனோ, என் குதிரை மிகவும் முரட்டுத்தனமாக இருக்கிறது. அதை என்னால் அடக்க முடியவில்லை. அதனால்தான் இங்கே கொண்டு வர முடியவில்லை என்றான். குதிரைப்படை தலைவரை என்னுடன் அனுப்புங்கள், அவரிடம் கொடுத்தனுப்புகிறேன் என்றான். இதை உண்மை என்று நம்பிய மன்னர் குதிரைப்படை தலைவனை தெனாலிராமனுடன் அனுப்பினார். குதிரைப்படை தலைவர் நீண்ட தாடி வைத்திருந்தார். அவர் அந்த துவாரத்தின் வழியாக குதிரையை எட்டி பார்த்தார். அப்பொழுது குதிரை அது புல்தான் என்று நினைத்து அவரது தாடியை கவ்வி பிடித்து கொண்டது. வலி பொறுக்க முடியாமல் குதிரைப்படை தலைவர் எவ்வளவோ முயன்றும் தாடியை குதிரையிடமிருந்து எடுக்க முடியவில்லை. இச்செய்தி மன்னருக்கு அனுப்பப்பட்டது. மன்னரும் உண்மையிலேயே இது முரட்டு குதிரையாகத்தான் இருக்கும் என்று எண்ணி தெனாலிராமன் வீட்டுக்கு வந்தார். அங்கு குதிரையின் வாயில் குதிரைப்படை தலைவரின் தாடி சிக்கியிருப்பதை அறிந்து அந்த கொட்டகையை பிரிக்க செய்தார். பின் குதிரையை பார்த்தால் குதிரை எலும்பும் தோலுமாக நிற்பதற்கு கூட சக்தியற்று இருந்ததை கண்டு மன்னர் கோபம் கொண்டு அதன் காரணத்தை தெனாலிராமனிடம் கேட்டார். இதற்கு தெனாலிராமன், இவ்வாறு சக்தியற்று இருக்கும் போதே குதிரைப்படை தலைவரின் தாடியை கவ்விக்கொண்டு விடமாட்டேன் என்கிறது. நன்கு உணவு ஊட்டி வளர்த்திருந்தால் குதிரைப்படை தலைவரின் கதி அதோ கதிதான்.
இதைக் கேட்ட மன்னர் கோபத்திலும் சிரித்துவிட்டார். பின்னர் தெனாலிராமனை மன்னித்து விட்டார். அரசவை விகடகவியாக்குதல். ஒரு நாள் கிருஷ்ணதேவராயரின் அரண்மனை அமர்க்களப்பட்டுக் கொண்டிருந்தது. அறிஞர் பெருமக்களும் மற்றவர்களும் மண்டபத்தில் கூடியிருந்தனர். தெனாலிராமனும் ஓர் ஆசனத்தில் அமர்ந்தான். மன்னர் கிருஷ்ணதேவராயர் வந்தவுடன் சபை கூடியது. வேறூரிலிருந்து வந்த தத்துவ ஞானியைப் பார்த்து விழாவைத் தொடங்கி வைத்து விவாத மன்றத்தை ஆரம்பிக்கச் சொன்னார். தத்துவ ஞானி இறுதியில் மாய தத்துவம் பற்றி பேசினார். அதாவது நாம் கண்ணால் காண்பதும் மாயை, உண்பதும் மாயை என்று சொன்னார். தெனாலிராமன் எழுந்து நின்று, ஐயா, நாம் உண்பதற்கும் உண்பதாக நினைப்பதற்கும் வித்தியாசமே இல்லையா என்றார். வித்தியாசம் இல்லை என்றார். அதை சோதிக்க தெனாலிராமன் அரசரிடம் விருந்துக்கு ஏற்பாடு செய்ய சொன்னார். விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. அனைவரும் பந்தியில் அமர்ந்து சாப்பிடத் தொடங்கினார்கள். தத்துவ ஞானிக்கு உணவு பரிமாறியும் சாப்பிடக் கூடாது என கட்டளை இடப்பட்டது. தத்துவ ஞானி தன் தவறை உணர்ந்தார். இதை பார்த்த அரசர் தெனாலிராமனின் திறமையை பாராட்டி பரிசளித்து அன்றிலிருந்து அவரை அரசவை விகடகவி ஆக்கினார். அரசியின் கொட்டாவி. திருமலாம்பாள் என்ற அம்மையார் கிருஷ்ணதேவராயரின் மனைவிகளுள் ஒருவர். அவர் அடிக்கடி கொட்டாவி விட்டுக் கொண்டே இருப்பார். அது பழக்கமாகி விட்டது. ஆனால் அரசருக்கோ அது பிடிக்கவில்லை. ஒரு நாள் அரசர் ஆசையோடு பேச சென்றபோது அவள் கொட்டாவி விட்டுக் கொண்டே இருந்தாள். அப்பொழுது அவள் முகத்தை பார்க்கவே மன்னருக்கு பிடிக்கவில்லை. அன்றிலிருந்து அவள் இருக்கும் பக்கம் செல்வதையே மன்னர் நிறுத்திவிட்டார். அம்மையாருக்கு இது மிகுந்த வேதனையை தந்தது. வருத்தத்துடன் இந்த அம்மையாரை பார்த்த தெனாலிராமன் என்ன நடந்தது என்று விசாரித்தார். அம்மையாரோ, நான் கொட்டாவி விடுவது பிடிக்காமல் எனது இருப்பிடத்திற்கு மன்னர் வருவதையே நிறுத்திவிட்டார். எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்று வருந்தினாள். தெனாலிராமன் இப்பிரச்சனையை தீர்ப்பதாக அம்மையாருக்கு வாக்கு கொடுத்தார். ஒரு நாள் அரசு அதிகாரிகள் சிலர் அரசரை காண வந்தனர். அப்போது தெனாலிராமனும் அங்கு இருந்தான். அந்த அதிகாரிகள் நாட்டில் பயிர் வளத்தை எப்படி மேம்படுத்துவது என்பது பற்றி அரசருடன் விவாதித்துக் கொண்டிருந்தனர். தெனாலிராமனோ அவர்களது பேச்சினுள் இடையே புகுந்து, பயிர் நன்றாக வளர வேண்டுமானால் யாரும் கொட்டாவி விடக்கூடாது என்றான். ஆம், விவசாயம் செய்பவர்கள் யாரும் வாழ்நாள் முழுவதும் கொட்டாவி விடவே கூடாது. அப்போதுதான் பயிர் நன்றாக வளரும் என்றான். மன்னருக்கு கோபம் வந்துவிட்டது. ராமா, இது என்ன வினோதம்? விவசாயத்திற்காக வாழ்நாள் முழுவதும் கொட்டாவி விடாமல் இருக்க முடியுமா என்ன? வேறென்ன மன்னா, உங்கள் முன்னால் கொட்டாவி விடும்போது உங்களுக்கு கோபம் வருவதைப் போல பயிர்கள் முன்னால் கொட்டாவி விட்டால் பயிர்கள் கோபித்துக் கொள்ளாதா? கேவலம் கொட்டாவியால் ஒருவர் வாழ்க்கை நாசமாக வேண்டுமா என்று கூறிவிட்டு மன்னரை ஓரக்கண்ணால் பார்த்தார் தெனாலிராமன்.
மன்னருக்கு தெனாலிராமன் சூசகமாக என்ன சொன்னார் என்று புரிந்து போனது. அப்போதே கேவலம் கொட்டாவிக்காக தன் மனைவியை கோபித்துக் கொண்டோமே என்று வருந்தினார். தெனாலிராமன் புத்திசாலித்தனமாக தகுந்த நேரத்தில் அதை புரிய வைத்தான் என்பதையும் எண்ணி மகிழ்ந்தார். பின்னர் மகிழ்ச்சியில் திளைத்த அம்மையாரும் மன்னரும் சேர்ந்து தெனாலிராமனுக்கு பரிசுகள் பல அளித்து மகிழ்ந்தார்கள். தெனாலிராமன் காளியிடம் வரம் பெற்ற கதை. ஆந்திர மாநிலத்தில் உள்ள ஒரு சிற்றூரில் ஒரு ஏழை அந்தண குடும்பத்தில் பிறந்தார் தெனாலிராமன். இளமையிலேயே தன் தந்தையை இழந்தார். அதனால் அவரும் அவனுடைய தாயாரும் தெனாலி என்னும் ஊரில் வசித்து வந்தனர். அவருடைய தாய் மாமன் ஆந்திராவில்தான் வாழ்ந்து வந்தார். தெனாலிராமனுக்கு படிப்பு என்பது வேப்பங்காயாக கசந்தது. இருந்தாலும் அவர் மிகவும் புத்திசாலியானவர். நல்ல நகைச்சுவையாக பேசக்கூடியவர். அவர் தந்தை இறந்ததால் தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் தெனாலிராமனை காண ஒரு முனிவர் வந்தார். அவர் ராமனின் நிலையை கண்டு மிகவும் வருந்தினார். அதன் பிறகு அவருக்கு ஒரு மந்திரத்தை கற்றுக் கொடுத்தார். அந்த மந்திரத்தை பக்தியுடன் ஜபித்தால் காளி எதிரில் வருவாள். அதன்படியே ராமனும் கோயிலுக்கு சென்று தன் கண்களை மூடி முனிவர் சொன்ன மந்திரத்தை ஜபிக்க தொடங்கினார். இரவு பகல் பாராமல் ஜபித்ததால் உடனே காளி அவர் எதிரே தோன்றினாள். உனக்கு என்ன வேண்டும் என கோபமாக கேட்டாள் காளி. அவளை வணங்கி எழுந்த ராமன் கைகளை கூப்பி தொழுதவாறே கேட்டான். தாயே, என் வறுமை அகலவும் எனக்கு நல்லறிவு தர வேண்டும் என்றான். உடனே காளி, உனக்கு பேராசைதான், கல்வியும் வேண்டும் செல்வமும் வேண்டுமா என்றாள். ஆம் தாயே, புகழுடைய கல்வி வேண்டும், வறுமை நீங்க பொருளும் வேண்டும், இரண்டையும் தந்து அருள் செய்ய வேண்டும் தாயே என்றான். பிறகு காளி இரண்டு கிண்ணங்கள் பாலுடன் வந்தாள். அதை ராமனிடம் தந்தாள். ராமா, இந்த இரண்டு கிண்ணங்களிலும் உள்ள பால் மிகவும் விசேஷமானது. ஆனால் நீ ஏதாவது ஒரு கிண்ணத்தில் உள்ள பாலை தான் குடிக்க வேண்டும். உனக்கு எது மிகவும் தேவையோ அந்த பாலை மட்டும் குடி என்றாள். என்ன தாயே, நான் இரண்டையும் தானே கேட்டேன் என்றான். நான் எதை அருந்துவது தெரியவில்லையே என்று சிறிது நேரம் யோசித்துவிட்டு பிறகு சட்டென்று இடது கையிலிருந்த பாலை வலது கையிலிருந்த கிண்ணத்தில் ஊற்றி அந்த கிண்ணத்து பாலை குடித்துவிட்டு சிரித்தான். காளி திகைத்து நின்றாள். நான் உன்னை ஒரு கிண்ணத்திலுள்ள பாலை தானே குடிக்க சொன்னேன். ஆம் தாயே, நானும் ஒரு கிண்ணத்து பாலைத்தான் குடித்தேன் என்றான். ஏன் இரண்டையும் ஒன்றாக கலந்தாய்? கலக்கக்கூடாது என்று நீ சொல்லவில்லையே தாயே என்றான். உடனே காளி மகிழ்ந்து ராமனுக்கு வரம் தந்தாள். ராமா, நீ புலவன் என்று பெயர் பெறாமல் விகடகவி என்றே பெயர் பெறுவாய் என்று கூறி மறைந்தாள். ராமன் விகடகவி என்ற பெயரை திருப்பி படித்தாலும் விகடகவி என்றே வருகிறதே என்று மகிழ்ச்சி அடைந்தான்.
கிடைத்ததில் சமபங்கு. ஒரு நாள் கிருஷ்ணதேவர் அரண்மனையில் கிருஷ்ணலீலா நாடக நாட்டியம் நடைபெற ஏற்பாடு செய்திருந்தார். தெனாலிராமனைத் தவிர மற்ற எல்லா முக்கிய பிரமுகர்களும் வந்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் அரசியும் மற்றும் சில பெண்களும் கலந்து கொள்வதால் தெனாலிராமன் இருந்தால் நிகழ்ச்சி நடைபெறாமல் போய்விடுமோ என எண்ணி தெனாலிராமனை மட்டும் உள்ளே விட வேண்டாம் என்று வாயில் காவலனிடம் கண்டிப்புடன் சொல்லிவிட்டார். ஆனால் தெனாலிராமன் எப்படியாவது உள்ளே சென்றுவிட வேண்டும் என தீர்மானித்துக் கொண்டான். உள்ளே செல்ல முற்பட்ட தெனாலிராமனை வாயிற்காவலாளி தடுத்து நிறுத்திவிட்டான். இந்நிலையில் தெனாலிராமன், ஐயா, என்னை உள்ளே செல்ல அனுமதித்தால் என் திறமையால் ஏராளமான பரிசு கிடைக்கும். அதில் பாதியை உனக்கு தருகிறேன் என்றான். இதைக் கேட்ட காவலாளி முதலில் சம்மதிக்காவிட்டாலும் பிறகு சம்மதித்து விட்டான். இதைப்போல் இன்னொரு வாயிற்காப்போனும் சம்மதித்து விட்டான். பிறகு தெனாலிராமன் ஒருவருக்கும் தெரியாமல் உள்ளே சென்று ஓர் மூலையில் அமர்ந்து கொண்டான். அப்போது கிருஷ்ணன் வெண்ணெய் திருடி கோபிகளிடம் அடி வாங்கும் காட்சி நடைபெற்று கொண்டிருந்தது. உடனே தெனாலிராமன் பெண் வேடம் அணிந்து மேடையில் தோன்றி கிருஷ்ணன் வேடம் அணிந்தவனை கொம்பால் அடித்தான். இதை பார்த்த மன்னர் பெண் வேடமிட்டுள்ள தெனாலிராமனை ஏன் இவ்வாறு செய்தாய் என்றார். அதற்கு தெனாலிராமன், கிருஷ்ணன் கோபிகைகளிடம் எத்தனையோ மத்தடி பட்டிருக்கிறான். இப்படியா இவன் போல் அவன் அலறினான் என்றான். இதை கேட்ட மன்னர் தெனாலிராமன் மீது கடும் கோபம் கொண்டு 30 கசையடி தருமாறு உத்தரவிட்டார். இதை கேட்ட தெனாலிராமன், அரசே, இப்பரிசை எனக்கு தர வேண்டாம். எனக்கு தரவேண்டிய பரிசை ஆளுக்கு பாதியாக தருகிறேன் என்று நம் இரண்டு வாயிற்காப்போன்களிடம் வாக்கு கொடுத்து விட்டேன் என்றான். அதனால் இந்த பரிசை அவர்கள் இருவருக்கும் சமமாக பங்கிட்டு தாருங்கள் என்றான். உடனே மன்னர் அவ்விருவரையும் அழைத்து இது குறித்து விசாரித்தார். அவ்விருவரும் உண்மையை ஒத்துக்கொண்டதால் அவர்கள் இருவருக்கும் தலா 15 கசையடி தருமாறு உத்தரவிட்டார். மேலும் தெனாலிராமனின் தந்திரத்தை பாராட்டி அவருக்கு பரிசு வழங்கினார். கூனனை ஏமாற்றிய கதை. ஒருமுறை ராஜகுருவை தெனாலிராமன் அவமானப்படுத்திவிட்டார். ராமன் மீது பொறாமை கொண்ட ராஜகுரு இந்த குற்றச்சாட்டை அரசவைக்கு கொண்டு வந்து மன்னனையும் தூண்டிவிட்டார். ராஜகுருவை அவமதித்தது மன்னனையே அவமதித்ததாகும். எனவே இதற்கு மன்னிப்பே கிடையாது. எனவே மன்னர் ராஜகுருவையே தண்டனை அளிக்கும்படி கேட்டுக்கொண்டார். உடனே ராஜகுரு தெனாலிராமனை மண்ணில் கழுத்து வரை புதைத்துவிட்டு யானையின் காலால் தலையை மிதித்து கொள்ள வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கினார். மன்னரும் அப்படியே செய்யுங்கள் என்றார். உடனே காவலர்கள் தெனாலிராமனை காட்டுக்குள் ஒற்றை அடி பாதை வழியாக இழுத்துச் சென்று ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் நின்றார்கள்.
அந்த இடத்தில் ஒரு பெரிய பள்ளம் தோண்டினார்கள். தெனாலிராமனை அந்த பள்ளத்தில் இறக்கி கழுத்தளவு மண்ணால் மூடிவிட்டனர். பின் யானையை கொண்டு வர அரண்மனைக்கு சென்றனர். தெனாலிராமன் தப்பிச் செல்ல வழி தெரியாமல் மண்ணுக்குள் தவித்துக் கொண்டு இருந்தார். இந்த நிலையில் தூரத்தில் யாரோ வருவது தெரிந்தது. ஐயா என்று அழைத்தார். அந்த மனிதன் அச்சத்துடன் வந்தார். பயப்படாதீர்கள், இங்கே வாருங்கள் என்றான். ராமனின் அருகே அமர்ந்தார். யாரையா உம்மை மண்ணுக்குள் புதைத்தது என்றார். தெனாலிராமன் வந்தவனின் முதுகை பார்த்தான். அவன் முதுகு வளைந்து கூனனாகி இருப்பதை அறிந்த ராமன் அவரிடம் சாமர்த்தியமாக பேசினான். ஐயா, நானும் கூனன்தான். ஒரு பெரியவர் என்னிடம் ஒரு நாள் முழுவதும் மண்ணுக்குள் புதைந்திருந்தால் கூன் நிமிர்ந்துவிடும் என்று சொன்னார். அதன்படி நானும் காலை முதல் மண்ணுக்குள்ளேயே இருக்கிறேன். என்னை தூக்கிவிடுங்கள், என் கூன் நிமிர்ந்து விட்டதா என்று பார்க்க வேண்டும் என்றான். கூனனும் ராமனை வெளியே எடுத்தார். ராமன் தன் கூனல் நிமிர்ந்து விட்டதாக மகிழ்ச்சி கொள்வது போல நடித்தார். அதை உண்மையென நம்பிய கூனன் தன்னையும் மண்ணில் புதைக்கும்படி கேட்டார். தன் கூனல் நிமிர வழி செய்யும்படி வேண்டி கேட்டுக்கொண்டார். தெனாலிராமனும் மண்ணால் மூடிவிட்டு தன் வீட்டுக்கு சென்றான். யானையுடன் வந்த காவலர்கள் தங்கள் விட்டு சென்ற இடத்தில் ராமனுக்கு பதிலாக வேறொருவன் இருப்பதை பார்த்து திகைத்தனர். அந்த கூனனை அழைத்து கொண்டு மன்னரிடம் சென்று ராமனின் தந்திரத்தை கூறினார். ராமனின் திறமையைக் கண்டு அவனை மன்னித்து விடுதலை செய்தார் மன்னர். இது போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான தெனாலிராமன் கதைகளை பற்றி நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.